அன்பர்களே, திருவெம்பாவையின் 11வது பாடல். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமை ஏலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். இந்த 11வது திருப்பாட்டு மிக அற்புதமான பாடல். அதிகாலை நீராட இந்த பாவை நோன்பு நோக்கும் பெண்கள் இப்படியாக பேசிக்கொண்டு பெண்களை எழுப்பிக் கொண்டு வருகின்ற பொழுது அங்கே உள்ள குளக்கரைக்கு வருகிறார்கள். இந்த அதிகாலை பொழுதில் நீராடும் பொழுது குளிரும் என்பதால் நீர்நிலைகள் பெண்கள் பாய்ந்து குதித்த அந்த குளிரை போக்கிக் கொள்கிறார்கள் என்பதாக மணிவாசக பெருந்தகை பதிவு செய்கிறார். அதுதான் மொய்யார் தடம் பொய்க்கு புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து கழல்பாடி என்று எழுதுகிறார். முகேர் என்ற ஓசை திடீரென்று நீர்நிலையிலே பாயுகின்ற பொழுது ஏற்படுகின்ற ஓசையாக நாம் கொள்ள வேண்டும் என்று அப்படி அவர்கள் குதிக்கின்ற ஓசையையும் மணிவாசகர்கள் பதிவு செய்கிறார். அப்படி குளிக்கின்ற பொழுது இரு கைகளையும் நன்றாக விரித்து குடைந்து குடைந்து நீராடினார்கள். அப்படி குடைந்து நீராடுகின்ற பொழுது கூட சிவபெருமான் கழலையே போற்றி பாடினார்கள். ஐயா, வாழையடி வாழையாக என் தந்தை அவர் தந்தை என எல்லோரும் உன்னுடைய அடிமைகள், உனக்கு அடியவர்களாகவே வாழ்ந்தார்கள். அவர்களின் வழித்தோன்றலாகிய நாங்களும் உன் திருவருளை பெற்று வாழ்கின்றோம் கான் என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுது ஒரு பெண் கொழுந்துவிட்டு எரிகின்ற நெருப்பைப் போல் சிவந்த திருமேனி கொண்ட சிவபெருமானே, உடம்பெல்லாம் திருநீறு பூசிய செல்வனே, மெல்லிய இடைகொண்ட உண்ணாமுலை தாயுடன் இணைந்து இருப்பவனே, நீ அடியவர்களை ஆட்கொண்டு அருளுகின்ற அந்த விளையாட்டில் சிலர் உய்வு பெறுகிறார்கள், சிலர் உய்வு அடைவது இல்லை. ஆனால் நீ எங்களை இன்பத்திலே வாழ வைத்தாலும் சரி, துன்பத்திலே வாழ வைத்தாலும் சரி, எங்களை நீ எப்பொழுதும் கைவிட்டு விடாமல் காத்தருள வேண்டும் இறைவா என்று வேண்டுகிறார்கள். இந்த பாடலை இசையோடு அனுபவம் செய்யலாம் வாருங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையா தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய்.
நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.